அப்பா ஒரு அணி, மகன் ஒரு அணி. இந்த நிலையற்ற அரசியலை எடப்பாடியால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் சீட்டு இல்லைன்ட்டார். இப்போ அந்த பாட்டில் எடுத்து அன்புமணி அம்மா மேலே வீசினாங்க சொல்கிறாங்க. இது சௌமியா வீசினதாக தான் சொல்கிறாங்க. சௌமியா வீட்டுக்கு வந்தாலே பத்திரகாளி வந்துட்டான்னு ராமதாஸே சொல்கிறார். அதிக ஆக்ரோஷமாக இந்த கட்சியை அதிகாரத்தை கைப்பற்றுவதில் யார் முன்னணி இருக்கான்னா சௌமியாவை தான் ராமதாஸ் குடும்பம் சொல்லுது. அன்புமணி அமைச்சராகினா தான் இந்த அதிகாரம் பூரா குடும்பத்து கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த குடும்பம் அல்லாத நபர் அரசியலுக்கு வந்தால் அரசியல் அவங்ககிட்ட போயிடும். தைலாபுரம் தோட்டம் ஒரு சிறை கூடமாக மாறி இருக்கு.
ஓகே.
யாரும் அவரை சந்திக்கக்கூடாது, யாரும் கட்சிக்காரன் யாரும் போகக்கூடாது. என்னை வந்து பாருங்கள். மகனை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் தந்தையும் திணறாங்க, தாயும் திணறாங்க.
ம்.
GK மணி அவர் திமுகவே மாறிட்டார்.
ம். ஆமாம்.
கருணாநிதிக்கு கும்பகோணத்தில் ஒரு பல்கலைக்கழகம் வைக்கணும்னு வேண்டுகோளை விடுக்கிறார்.
பல்கலைக்கழகம்.
இப்போ திமுக அணிக்கு அப்பாவும் முன்னாள் தலைவரும் திமுக அணிக்கு போகணும்னு விரும்புகிறாங்க.
ம்.
மகன் அதிமுகவில் எம்பி சீட்டு கேட்குறாரு. அப்போது இது யாருடைய கட்டுப்பாடு இருக்குன்னு எடப்பாடிக்கு ஒரு முடிவுக்கு வர முடியல.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மறுபடியும் அன்புமணி ராமதாஸ் இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு, பாமக பிரச்சனை. இப்போது பொது வெளியில் வந்து ஓப்பனாகவே எல்லா விஷயத்தையும் ராமதாஸ் அவர்களே சொல்கிறார். நான் 35 வயசில் அமைச்சராக்குனதே தப்புன்றதை தாண்டி குருவை மதிக்கவே இல்லை, காடு வெட்டி குருவை மரியாதையாக நடத்தலை, தாயவே பாட்டில் எடுத்து அடிக்க போன ஆள் பாட்டில் தூக்கி எரிஞ்சார், அவங்க இது பண்ணிட்டாங்க அப்படின்ட்டுலாம் பொது வெளியில் வந்து நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருக்காரு. என்ன சார் இன்னும் அது அடங்காமல் இன்னும் தீவிரமடைகிறதுக்கு என்ன தான் காரணம் இந்த பிரச்சனை பாமகவில்?
இல்லை, இப்போ அன்புமணியை பொறுத்த வரைக்கும் முழு அதிகாரமும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு எவ்வளவு சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த அதிகாரத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் அதிமுக திமுகவோடு பேரம் பேச முடியும்.
ம். ஓகே.
பேரம் பேசுவதை விட இப்போ அந்த நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற, அதாவது ராஜ்யசபா சீட் தனக்கு கிடைக்கலையேங்கிற ஒரு கோபம்.
ம். ம். ஓகே.
இப்போ அவர் அதிமுகவில் எடப்பாடிகிட்ட பேசுகிறார்.
ம்.
இப்போ எடப்பாடிகிட்ட 62 + 67, கண்டிப்பாக அதிமுக ஒரு சீட்டு, பாமகவுக்கு ஒரு சீட்டு ஒதுக்க முடியும், ஒதுக்குவதாகத்தான் உத்தரவாதம் கொடுத்தார்.
ம். ம்.
ஆனால் திமுகவோடு கூட்டணி வைக்கணும்னு விரும்புகிறாரு அப்பா டாக்டர் ராமதாஸ். தம்பி ஸ்டாலின், இந்த அப்பாவி ஊமை ஜனங்களுக்கு 10.5 தீர்மானத்தை நிறைவேற்றுப்பா சட்டசபையில்.
ம்.
அப்போது திமுகவோடு அவர் இணக்கமாக போவதற்கான நடவடிக்கையில் அவர் இருக்கார். நீங்கள் அதை விட அந்த கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் GK மணி அவர் திமுகவே மாறிட்டார்.
ம். ஆமாம்.
கருணாநிதிக்கு கும்பகோணத்தில் ஒரு பல்கலைக்கழகம் வைக்கணும்னு வேண்டுகோளை விடுக்கிறார்.
பல்கலைக்கழகம்.
அப்போது எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, கண்டிப்பாக இவர்கள் திமுக அணிக்கு தான் போவாங்க. இப்போ திமுக அணிக்கு அப்பாவும் முன்னாள் தலைவரும் திமுக அணிக்கு போகணும்னு விரும்புகிறாங்க.
ம்.
மகன் அதிமுகவில் எம்பி சீட்டு கேட்குறாரு. அப்போது இது யாருடைய கட்டுப்பாடு இருக்குன்னு எடப்பாடிக்கு ஒரு முடிவுக்கு வர முடியல. நீங்கள் போன நாடாளுமன்ற தேர்தலில் இரவில் அதிமுக கூட்டணிக்கு வருவதாக ஒத்துக்கொண்டு நீங்கள் அன்புமணியுடைய சின்னம்மா வீட்டில் விழுப்புரம் CV Shanmugam கொண்டு பொட்டியெல்லாம் இறக்கி வச்சிட்டார்.
Shanmugam. ம்.
ராமதாஸ் சொல்கிறாரு, அன்புமணி பக்கம் போயிடாத, இங்கே இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிடுவான். அப்போ பாதுகாப்பாக எங்கே இருக்கும்? சுசீலா அம்மா நர்ஸு, முன்னாள் நர்ஸு வீட்டில் அது பத்திரமா இருக்கும். இதை கொண்டு போய் இறக்கி வச்சவர் CV Shanmugam.
ம்.
ஆனால் காலையில் அன்புமணி எங்கே போயிட்டார்? பாஜக அணிக்கு போயிட்டார். அப்போது அப்பா ஒரு அணி, மகன் ஒரு அணி. இந்த நிலையற்ற அரசியலை எடப்பாடியால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் சீட்டு இல்லைன்ட்டார்.
ம்.
அது ரொம்ப கோபம் அவருக்கு, அன்புமணிக்கு ரொம்ப கோவையாக.
ஓகே. ஓ.
நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் டெல்லி அரசியலை பண்ண முடியும். இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்த பிறகு அந்த கூட்டணிக்குள்ளே தான் இருந்தால் தான் கண்டிப்பாக தனக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குன்னு நம்புகிறார்.
ம்.
ஆனால் ராமதாஸ் அந்த எதிர்காலத்தை நீங்கள் முற்று முழுதாக நிராகரிக்கிறார்.
ஓகே. இல்லை, அவருடைய தாயாரை வந்து பாட்டிலை தூக்கி எறிஞ்சாருன்னு சொல்லப்படுது. ரொம்ப நாள் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டுட்டு இருந்தது பொதுவெளியில்.
ம் ம் ம்
இப்போது ராமதாஸ் அவர்களே சொல்கிறாரு. அது எதற்காக சார்? ஏன் தாயை வந்து தாக்கணும்?
இல்லை, என்ன ஏன் தாக்கணும்னா அந்த அம்மா என்ன சொல்லுது, இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 5, இப்போ அவர் 87, நீங்கள் ஒரு 3 வருஷமோ 5 வருஷமோ அவர் அரசியல் செய்வார்.
ம்.
அதுக்கு பிறகு கருணாநிதி அரசியல் முதலமைச்சர் நாற்காலி யாருக்கு வந்திருக்கு?
ஸ்டாலின்.
ஸ்டாலின். அதுவரை பொறுங்கிறார் அந்த அம்மா சொல்லுது, அதுவரை பொறு.
ம். பொறுத்துரு.
ஆனால் அன்புமணி என்ன சொல்கிறாருன்னா, நான் 35 வயசுலேயே அரசியலுக்கு வந்துட்டேன், மத்திய அமைச்சர், அதை விட தனி இலாக்கா, எனக்கு டெல்லி தொடர்பு இருக்குது, தமிழ்நாட்டு அரசியல் தொடர்பு இருக்குது, தொண்டரோடு தொடர்பு இருக்குது, இதை நான் பார்த்துக்கிறேன்,
விட்டு இப்போவே விட்டு போயிட சொல்லுங்க.
விட்டு விலகிருங்க, நீங்கள் இந்த அரசியலுக்குள்ள எந்த அதிகாரம் செலுத்தாதீங்க.
ஓகே.
அப்போது இது அதிகார சண்டை தான் இந்த சண்டை காரணம்.
அதனால் தாயவே அடிக்க முற்பட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம். இதில் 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 என்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் மகனை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் தந்தையும் திணறாங்க, தாயும் திணறாங்க.
இப்போ சொல்லு. ம்.
இப்போ அந்த பாட்டில் எடுத்து அன்புமணி அம்மா மேலே வீசினாங்க சொல்கிறாங்க. இது சௌமியா வீசினதாக தான் சொல்கிறாங்க.
ஓகே.
சௌமியா தான் ராமதாஸ்.
ம்.
நீங்கள் சௌமியா வீட்டுக்கு வந்தாலே பத்திரகாளி வந்துட்டான்னு ராமதாஸே சொல்கிறார்.
ஓகே.
யார?
மருமகளை.
சௌமியாவை பத்திரகாளிங்கிறார்.
ம்.
அப்போ ராமதாஸை விட அதிக ஆக்ரோஷமாக இந்த கட்சியை அதிகாரத்தை கைப்பற்றுவதில் யார் முன்னணி இருக்கான்னா சௌமியாவை தான் ராமதாஸ் குடும்பம் சொல்லுது.
ஓகே. அன்புமணியை விட சௌமியா அவங்க தான் இதை தீவிரம்.
ராமதாஸை அதிகாரத்தை ராமதாஸிலிருந்து எடுப்பதற்கு அன்புமணியை விட வேகமாக சௌமியா தான் இருக்குது. ஏன்னா சௌமியா தான் அங்கே நாடாளுமன்ற சீட்டு கொடுத்து அந்த மாதிரி எலெக்ஷன் நின்னுது.
ம்.
அந்த அம்மா பிஜேபி தலைவர்களோடு பிஜேபி அரசியலை அதிகமாக முன்னெடுப்பது சௌமியா தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா சௌமியாவுடைய தந்தை கிருஷ்ணசாமி முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர், சகோதரர் விஷ்ணு பிரசாத் எம்பி, இப்படி ஒரு பெரிய அதிகார மையம் அந்த அம்மாவுடைய குடும்பத்தில். இப்போ அதே அரசியலை வேகமாக முன்னெடுப்பதற்கு காரணம் இப்போ தன்னுடைய கணவர் எப்படியா அமைச்சராக்கணும் பிஜேபி அமைச்சரவையில்.
ம். ம். ஓகே. இல்லை சார், 35 வயசில் நான் பல எதிர்ப்புகளை மீறி அமைச்சராக்கினேன், தப்பு பண்ணிட்டேன்னு இப்போ சொல்கிறாருல, அப்போ அவர் எப்படி சொல்கிறது, தப்பாக போய்டும்னு நினச்சி பண்ணியிருக்க மாட்டார். விரும்பி தானே அமைச்சராக்குறாரு பையனை. இப்போ ஏன் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறேன்?
இல்லை, என்ன காரணம்னா அவர் சத்தியம் பண்ணியிருக்கார். ஏன் நானோ என்னுடைய குடும்பமோ யாரும் சட்டசபைக்கோ நாடாளுமன்றத்துக்கோ எந்த பதவிக்கோ வரமாட்டோன்னு சத்தியம் பண்ணியிருக்கார். 5 சத்தியத்தை அது ஒரு சத்தியம். ஆனால் நீங்கள் அது குடும்பம் அடுத்து என்ன பண்ணுதுன்னா, இப்போ வேறு யாரையும் அமைச்சராக்குவதை விட இந்த கட்சி ஆட்சி அதிகாரம் எல்லாமே நம்ம குடும்பத்தோடு இருக்கணும்னா அன்புமணியை அமைச்சராக்கணும். அன்புமணி அமைச்சராக்கினா தான் இந்த அதிகாரம் பூரா குடும்பத்து கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த குடும்பம் அல்லாத நபர் அரசியலுக்கு வந்தால் அரசியல் அவங்ககிட்ட போயிடும். ஏன் வைகோவை கருணாநிதி திமுகலேருந்து அவசர அவசரம் தூக்கி வெளியே போட்டார்?
அடுத்து வாரிசு அரசியலுக்காக.
நீங்கள் கலாநிதி மாறன் தயாநிதி மாறன் ஏன் தூக்கி அவசர அவசரம் தூக்கி வெளியே போட்டார்? அது ஏன் அறிவாலயத்திலேருந்து காலி பண்ண சொன்னாங்க? உடனே காலி பண்ணிட்டு போய் டாய்லெட்லாம் இடித்து குழாயை இடித்து அறிவாலயத்திலேருந்து தூக்கி விரட்டியில் விட்டாங்க.
ம்.
விரட்டி விட்ட பிறகு முரசொலி மாறன் பேரவைன்னு கலாநிதி மாறன் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். திமுக பிளப்பதற்கான முயற்சியை பண்ணார் கலாநிதி மாறன். வைகோ போன பிறகு கலாநிதி மாறன் தயாநிதி மாறன் முரசொலி மாறன் பேரவைன்னு நீங்கள் களக்காடு கருணாகரன் திருநெல்வேலியில் கூட்டினார். பல ஆயிரம் பேர் திமுக பிளந்துட்டு வந்தான்.
ம்.
கலாநிதி மாறன் அதில் சிறப்பு விருந்தினர் கலந்து கொண்டார். இப்படியெல்லாம் நடந்தது.
ஓகே.
இதெல்லாம் கருணாநிதி முளையிலே கிள்ளி எறிந்தார். ஆனால் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணான்னா, அன்புமணி தன்னை மீறி போக மாட்டார், தன்னுடைய குடும்பத்துக்குள்ளேயே இருப்பார், அதிகார மையத்தில் இருப்பார், தனக்கு கீழே பணியாற்றுவார், தான் சொன்னபடி கேட்பார்.
ம். ம்.
இதெல்லாம் அவர் எதிர்பார்த்தது நடக்கலை. இப்போ எதிர்பார்த்து நடக்கலைன்னு சொன்ன பிறகு தான் புதுவெளிக்கு வர்றார். இந்த கட்சி கண்டிப்பாக ராமதாஸுக்கு பின்னாடி அன்புமணி தான், அதில் வேறு மாற்றமே இல்லை, வேறு யாரும் தலைவராக இல்லை.
ஆமாம்.
இருந்தாலும் 3 வருடம் இல்லை 5 வருடமோ அவரை தலைவராக வைத்து அவரை ஆலோசனையை கேட்டு அரசியல் நடத்துகிற அளவுக்கு அன்புமணிக்கும் சௌமியாவுக்கும் பொறுமை இல்லை. இதைத்தான் கட்சிக்காரன் பூரா இப்போ நினைக்கிறான்.
ஓகே. Okay sir. இல்லை சார், இங்கே பொதுவெளியிலேயே இப்படி ஒரு பிரச்சனை போகுது. நான் வந்து மறுபடியும் பொதுக்குழு செயற்குழு கூட்டி அன்புமணியை நீக்குவேன்றாரு. அம்மா தெளிவாக அவரே சொல்கிறாரு, நான் கூப்பிட்ட அந்த பொதுக்குழுக்கு 108 பேருக்கு இவர் ஃபோன் பண்ணி வர வேணாம்னு நேரடியாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரிலாம் வேலைகள்லாம் செஞ்சிட்டு இருக்காருன்னு சொல்லி பொது வெளியில் பேசுகிறாங்க. வீட்டுக்குள்ளே எந்த மாதிரி பிரச்சனை போயிட்டுருக்கு?
இல்லை, வீட்டுக்குள்ளே இப்போ எல்லாருமே அன்புமணி கை ஓங்க ஆரம்பித்த பிறகு எல்லாமே இப்போ குடும்பம் பூரா இப்போ அன்புமணி பக்கம் போயிடுச்சு. இப்போ அவர் மகள் கவிதா, முகுந்தனுடைய அம்மா, ஏன்னா பெரியவருடைய கட்டுப்பாட்டில் கட்சியும் இல்லை, அவருடைய பொருளாதாரமும் இல்லை. இப்போ அவர்கிட்ட வெறும் மனிதனாக தான் இருக்கார். 5 எம்எல்ஏல 4 பேர் ராமதாஸை மதிக்காமல் அந்த கூட்டத்துக்கே போகலை. இப்போ அருள் ஒருத்தர் தான் மிஞ்சி இருந்தார், அவரும் இந்த பக்கம் போயிட்டார். 78 மாவட்ட செயலாளர்களை இந்த வன்னிய பெருவிழாவுக்கு பணம் கொடுத்து, வண்டி வாகனம் காருக்கு பணம் கொடுத்து எல்லாம் வர சொன்னது, கட்டுப்பாடு வைத்தது பூராமே அன்புமணி.
ஓகே.
அப்போ ராமதாஸுக்கு எப்படி கட்டுப்பாடு இருப்பாங்க?
ம்.
இப்போ ராமதாஸுக்கு இப்போ ஒரு அந்த தைலாபுரம் தோட்டம் ஒரு சிறை கூடமாக மாறியிருக்கு.
ஓகே.
யாரும் அவரை சந்திக்கக்கூடாது, யாரும் கட்சிக்காரன் யாரும் போகக்கூடாது, என்னை வந்து பாருங்கள், பொதுக்குழு உறுப்பினர் சேர்க்கு.
ஓகே. கண்காணிக்கிறாரா அவரை அந்த வீட்டுக்குள்ளே வச்சு?
ஆமாம் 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 ஆமாம், அதுதான் இப்போ அந்த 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 கோபம் தான் இப்போ வெளிப்பாடு.
ம். அவரையும் வெளியில் போக விடுறதில்ல, யாரையும் சந்திக்கவும் விடுறதில்ல.
சந்திக்க விடுறதில்லை, அவரை போய் தொந்தரவு பண்ணாதீங்க, ஏன் அவரை போய் தொந்தரவு, என்னை வந்து பாருங்கள் இப்படி சொல்கிற போது யார் அதை மீறி யார் போய் பார்ப்பா?
ஓகே. ம்.
இப்போ இது அப்போ அவர் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கார்.
ஓகே.
ஏன் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காருன்னா, இப்போ இந்த கூட்டணி பாமக என்ற கட்சி, செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாகக்குழு, எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே ராமதாஸோடு தொடர்பு எல்லைக்கே போகக்கூடாது. முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் மட்டும்தான் எதிர்காலத்தில் தான் ஒரு கொள்கை வகுப்பாளனா, பாமக என்பதே நான் தான். இந்த அதிகாரத்தை அவசர அவசரமாக அவர் பக்கம் கொண்டு வர வேண்டியிருக்கு. இப்போ அவருடைய இயற்கையாகவே பெரியவர்கிட்ட எந்த அதிகாரமும் இல்லை.
இந்த பிரச்சனை தீவிரம் அடைஞ்சது எப்போ சார்? ஏன்னா அவர் இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்றாரு. நான் வந்து அதிமுக கூட்டணிக்கு போகணுன்னு சொன்னேன் 24 தேர்தலில். போயிருந்தால் நாங்கள் ஒரு 3 இடம், அதிமுக ஒரு 6லேருந்து 7 இடம் ஜெயிச்சிருக்கோம். ஆனால் சௌமியாவும் அன்புமணியும் என் காலை பிடிச்சி கெஞ்சினாங்க பாஜக கூட்டணிக்கு போகணும்னு சொல்லி. நீங்களே அது குறிப்பிட்டீங்க. அங்கே அவர் பணம் வாங்கிட்டார், சின்னம்மா வீட்டில் போய் இறங்கிச்சு. ஆனால் இவங்க இப்படி போயிட்டாங்க, காலை பிடிச்சி கெஞ்சினாங்க அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அப்போவே இந்த மோதல் போக்கு இருந்ததா, இல்லைன்னா அப்போ ரொம்ப அழுது கெஞ்சி தான் அந்த சம்மதிக்க வச்சாங்களா?
இல்லை, அதாவது 2021லேருந்து அவர் பாஜக கூட்டணியில் போனால் மத்திய மந்திரி ஆகலாம்னு நினைக்கிறார் அன்புமணி.
யார்? அன்புமணி. ஓகே.
ஏன்னா 14ல் தமிழ்நாட்டில் இருந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் ஜெயித்தாங்க பிஜேபி கூட்டணியில். எல்லா பிஜேபி அதிமுக கூட்டணி வலுவாக ஜெயிச்சுது, 37 சீட் ஜெயிச்சுது ஜெயலலிதா இருக்கும்போது.
ம்.
பிஜேபி ஒன்று பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயித்தார் எங்கே? கன்னியாகுமரியில்.
கன்னியாகுமரி.
தருமபுரியில் அன்புமணி ஜெயித்தார்.
ம்.
அப்போவே மந்திரி ஆக வேண்டிய நபர் பிஜேபி அவர் மந்திரி ஆக்கலை.
ஓகே.
ஏன்னா 2 வழக்கு சிபிஐயில் நிலுவையில் இருக்குது, அதை முடித்து கொண்டு வாங்க மந்திரி ஆக்கிறேன்ட்டாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அதை முடிப்பதற்கு பாஜக விரும்பலை.
ஓகே.
இப்போ இந்த வழக்கை காமிச்சு பாமக கூட்டணியை உள்ளே வச்சுருக்காங்க. என்ன காரணம்னா, பாமக தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கூட்டு கட்சி இல்லை, வாக்கு இல்லை.
வாக்குகள் இல்லை,
பாமகவை தாண்டி அதிமுக திமுக ரெண்டும் தான் வலுவான கட்சி. மூன்றாவது கட்சின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாக்கு வங்கி சரிஞ்சு போச்சு. 8, 10 இருந்துன்னா அந்த டிமாண்ட் இருக்கும். இப்போ 2016 இப்போ பாமக தனிச்சு நின்று 20 லட்சம் ஓட்டு தான் வாங்கினாங்க.
ம்.
20 லட்சம் ஓட்டுக்கு மேலே நீங்கள் வாங்க முடியல. அப்போது டெல்லியில் இந்த கணக்கெல்லாம் போட்டு பார்க்குறான். இந்த கணக்கில் பாமக பெரிய வாக்கு வங்கி இல்லை. அப்போ அதிமுக தான் மேஜர் பார்ட்னர். அதிமுக சேரும்போது இவர்களையும் சேர்த்து கொள்ளலாம். அதிமுக அளவுக்கு இங்கே கட்சி இல்லை.
ஆமாம்.
அதனால் பாமகக்கான அந்த டிமாண்ட் இல்லாமல் போச்சு.
அவருடைய பேரனை வந்து முக்கிய பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்றது அவரோட விருப்பமாக இருக்குது. அதை வந்து இவர் செயல்படுத்த விடாமல் அதுவும் ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறமா முழு கட்டுப்பாடும் இவருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இப்போ இது பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போது ரொம்ப அதி தீவிரம் அடைஞ்சிருக்கு. மறுபடியும் இவங்க பெரிய பேசு பொருளாக ஒரு தந்தையாரே வந்து என் பையன் இப்படி பண்ணிட்டான், தாய் தகப்பனுக்கு மரியாதையே இல்லை, அடிச்சிருக்கான் அப்படின்ட்டுலாம் வந்து பேசியாச்சு. அடுத்த கட்டம் என்ன சார்? இது முடிவுக்கு எப்படி, எந்த வடிவில் இது முடிவுக்கு வரும்?
எந்த ஒரு முடிவு. இப்போ குடும்பம் பூராமே இப்போ அன்புமணி பக்கம் வந்துட்டாங்க எல்லாருமே. பெரியவர் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கார். இப்போ இந்த குடும்பம் மொத்தமாக போய் இனிமேல் நீ ஓய்வு பெறுங்க, அரசியலில் ஓய்வு பெறுங்க, நீங்கள் இனிமேல் அரசியல் பண்ண முடியாது. அரசியல் பண்ணக்கூடிய வேலைகளை பூரா அன்புமணி பார்த்துக்குவார். ஒட்டுமொத்த குடும்பமும் போய் அவருக்கு காலு கீழே உட்கார்ந்து அவரை அரசியலிலிருந்து அமைதியாக போயிருங்க, சைலண்டாக இருங்க, அன்புமணி அத்தனை அரசியல் அவர் பார்த்துக்குவார். இப்படி ஒரு டிமாண்டை வச்சா தட்ட முடியாது ராமதாஸால்.
ஓகே. ஒட்டுமொத்த குடும்பமும் சரி.
இப்போ ஒட்டுமொத்த குடும்பங்களும் நீங்கள் யார் கட்டுப்பாடு இருக்குன்னா அன்புமணி கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ராமதாஸ் கட்டுப்பாட்டில் முகுந்தன் எப்படியாவது அடுத்த மாநில இளைஞரணி தலைவர் ஆக்கலான்னு விரும்புகிறாரு. அது அன்புமணி விரும்பலை. அன்புமணி பாய்த்து கொண்டு முகுந்த இந்த பதவிக்கு வரவும் முடியாது. அதனால் குடும்பத்தில் மேலும் மேலும் அவங்க தன்ராஜ் முகுந்தனுடைய அப்பா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, காந்திமதியினுடைய கணவர், அதை விட ராமதாசனுடைய அக்கால் மகன், அக்கா மகனுக்கு தான் தன்னுடைய மகளை கொடுக்குறாரு.
ம். ம். ம்.
அவர் கூட சொல்லிட்டாரா, மேலும் மேலும் பிளவுபடுத்த வேண்டாம், அன்புமணி சொன்னபடி கேளுங்க, அன்புமணி கேளுங்க.
சொன்னதையே கேட்டு.
ஏன்னா பிளவுபடுத்தி இவருக்கு அதிகாரம் வந்து இவர் ஜெயிக்க முடியாது. யார்? முகுந்த. அப்போ அன்புமணி எதை சொல்லுகிறாரோ அதை நம்ம கேட்டுக்குவோம்.
ம். அதுதான் கட்சிக்கு ஆரோக்கியம், குடும்பத்துக்கும் அதுதான் ஆரோக்கியமான விஷயம் அப்படின்றது.
அந்த முடிவுக்கு குடும்பம் ஒட்டுமொத்தமாக வந்துருச்சு.
ஓகே.
ஆனாலுமே பெரியவரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய எந்த அதிகாரம் இல்லையே, நம்ம இவ்வளவு ஆளுமையாக இந்த கட்சியை சுயம்புவாக கொண்டு வந்து
ம். நானே ஊர் ஊராக சோறு தண்ணி இல்லாமல் வெயிலில் திரிஞ்சு வளர்த்த கட்சி, என்னோட கட்சி இது அப்படின்னு அழுத்தமாக சொல்கிறாரு. இப்போ இந்த மாதிரி பொது வெளியில் இப்படி வந்து பேசினா அது அன்புமணியோட இமேஜையும் பாதிக்கும். பாமகவுக்கு ஒரு பின்னடைவு தான் இந்த மாதிரி பேசுறது. இப்படி இருந்து இந்த மாதிரி பேச சொல்லி தூண்டி விடுவது யார்? இல்லை அவரே வராரா?
இல்லை தூண்டிலாம் விடலை, அவருடைய ஆற்றாமை.
ம். ஓகே.
ஏன்னா நம்ம வளர்த்த கட்சி நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நம்மகிட்டருந்து பறி போயிருச்சே, மகன்கிட்ட தான் போய் சேர்ந்துருக்கு.
ம்.
இருந்தாலும் கருணாநிதி 94 வயது வரை தலைவராக தான் இருந்தார், செயல் தலைவராக தான் ஸ்டாலின் இருந்தார்.
ம். ஆமாம்.
அதுபோல் நம்மளை பாதுகாக்க தவறிட்டானே மகன், தன்னை பாதுகாக்க தவறிட்டானே, தனக்கு உரிய மரியாதை கொடுக்கலையே, தனக்கு பின்னாடி அந்த கட்சி அந்த சொத்து சுகம் எல்லாமே அவனுக்கு தானே போகும், இப்படி நம்மளை மனவேதனைப்படுத்திட்டானே, இனி இருந்து என்ன போய் என்னன்னு ஒரு விரக்தி முடிவில் தான் அந்த பேட்டி.
ம். ம்.
இந்த ஒரு மனிதனுடைய கடைசி கட்டம் அதுதான்.
ம்.
கடைசி கட்டம், இனி வந்தாலும் சரி போனாலும் சரி என்னமோ ஆகிட்டு போகுது. நம்ம தனிமைப்படுத்தப்பட்டிருக்கோம். நம்மக்கிட்ட நம்ம வளர்த்த ஆட்களை மாவட்ட செயலாளர் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான், நம்ம வளர்த்த ஆட்களை எம்எல்ஏக்களை நம்மகிட்ட வரமாட்டேங்கிறான்.
ம். இந்த இது அவருக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்துருக்கு.
மன உளைச்சல் வந்து விரக்தியின் வெளிப்பாடு தான். இதுக்கு மேலே என்ன இருக்குது?
தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் போனா என்ன, முளம் போனான்னு இந்த விரக்தி நிலையில தான் இவர் இப்போ பகிரங்கமாக சொல்லியிருக்கார். இனி இதை இவரை பத்திரிகைகளை சந்திக்க விடாமல், வெளிநபர்களை சந்திக்க விடாமல், இனிமேல் அவரை இன்னும் அவர்களை என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அவர் இன்னும் இறுக்கமாக்கப்படுவார். அதுதான் அடுத்த கட்டம் நடக்கும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.